ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ் mturk account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த சர்வே வந்து ரிக்வஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் கோல் அப்படின்னு போட்டிருக்கு. 3 சென்ட் தான். 3 சென்ட்டுன்னொடனே நீங்கள் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது, இது எதுக்குடா பண்ணணும், இது எதுக்குடா நீ ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு சர்வேவும் 1 சென்டாக இருந்தாலும் சரி, 0 சென்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து கண்டிப்பாக ரிவார்டு வந்து இருக்குது, ப்ளஸ் போனஸ் இருக்குது. அதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மாஸ்டர் குவாலிஃபைடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஎஸ் அக்கௌண்ட்டில் மாஸ்டர் குவாலிஃபைடுங்கிறது ரொம்ப ரேரு. ஒரு வேளை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை விட சூப்பரான விஷயம் வேறு எதுவும் இல்லை. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு எல்லாமே வீடியோவாக எடுத்து போடுறேன். ஸோ இதுக்கு வந்து 10 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 1 நிமிஷம் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்து கூகுள் ஃபார்ம் உடைய சர்வே லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சர்வே லிங்க்கில் போயிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுங்கிறத பார்ப்போம். இது வந்து ப்ரீஃப் சர்வே தான் போட்டிருக்கு. ப்ரீஃப்னாலே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா சைன்இன் கேட்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சைன்இன் கேட்காது. ஒரு சில ரிக்வஸ்டர் வந்து சைன்இன் போடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சைன்இன் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுவோம். இந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விஷயமா இருக்குது. First Date சர்வே அப்படின்னு போட்டிருக்கு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு who should pay for the first date, first டேட்டில் வந்து யார் First டேட்டுக்காக யார் வந்து பே பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ரேண்டமான கொஸ்டினாக தான் இருக்கும்னு தோணுது. Who should pay for the first date? Maximum வந்து பசங்க தான் வந்து டேட் ஸ்டார்ட் பண்ணும்போது கட்டுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால் நான் மேன் கொடுத்துட்றேன். What's preferred activity for first date? First டேட்டில் வந்து நீங்கள் என்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேக்ஸிமம் வந்து அவுட்டிங் போயிட்டு இந்த மாதிரி டேட் பண்ணுறவங்களுக்கு First இம்ப்ரெஷன் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி, இல்லை அப்படின்னா டின்னர், இது ரெண்டில் தான் ஏதோ ஒன்று இருக்கும். இல்லை அப்படின்னா மூவி இருக்கும். மூணாவது பட்சம் தான் மூவி. First எங்கே கூட்டிகிட்டு போவாங்கன்னா ரெஸ்டாரண்ட் தான். ஸோ ரெஸ்டாரண்ட், டின்னர் அட் ரெஸ்டாரண்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து what level of physical contact do you think as appropriate on first date? First டேட்டில் வந்து எது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபிசிக்கல் ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹக்கு இல்லாட்டி ஒரு கிஸ்ஸு ஏதோ ஒன்று நம்ம கொடுக்கலாம். ஸோ நான் ஹக்குன்னே கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து the how late acceptable for someone to arrive first date. அதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஆன் டைமில் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ நானும் என்ன பண்ணுறேன்னா they must be on time அப்படின்னு கொடுத்துட்றேன். Do you think it appropriate to discuss ex partners in first date? First டேட்டில் வந்து எக்ஸ் பார்ட்னர்ஸை வந்து பற்றி பேசணும், டிஸ்கஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. Only the topic comes up naturally, no கொடுத்தலாம். டிபெண்ட்ஸ் கொடுக்கக்கூடாது. When should you follow up after first date? Within a week, வாரத்தில் ஒரு நாள், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். So okay, do you believe in love at first sight? Okay, yes கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு ஸோ நம்ம ஏஜ் இதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ ஏஜ் வந்து என்ன அது கொடுத்துருங்க. மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க, கொடுத்துருங்க. சிங்கிளாக மேரிடான்னு கேட்குறாங்க. ஸோ சிங்கிள்னால் சிங்கிள் கொடுத்துருங்க, மேரிட்னா மேரிட் கொடுத்துருங்க. இங்கே what is sexually heterosexual கொடுத்துருங்க. இங்கே ஒர்க் ஐடி கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா சப்மிட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்வே அவ்வளோதான் முடிஞ்சுது. ப்ரீஃப் சர்வேன்னு கொடுத்துருந்தாங்க, பட் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. இந்த சர்வே உங்களுக்கு ஃபாலோ பண்ணி செய்யும்போது ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.